வணக்கம், என் பேர் என்ன நித்யா. இந்த கோழி அடை வச்சுருந்தோம், அது குஞ்சு பொரிச்சிருக்கு எல்லா கலர்லேயும். வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து வச்சுட்டோம், வெளியில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே கொண்டாந்து அடை பொரியறதுக்கு வச்சுருக்கோம். குளிராக வேறு இருக்குது வெளியில், அதனால் குஞ்சுங்கள்லாம் பொரிச்சிருக்கு. கலர் கலராக அழகழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லாம் பசி எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு இன்னும் எண்ணலை, பதிமூணுக்கு மேலே இருக்கும். அஞ்சு அஞ்சு பத்து பதிமூணு குஞ்சு எண்ணி வச்சுருந்தேன். மறுபடியும் வேறு இப்போ ஒன்று பொரிஞ்சிருக்கு, பதினாலு போல இருக்குது. இன்னும் பொரிக்காத முட்டை ஒன்று இருக்குது உள்ளே. பதினஞ்சு பொரிக்காத முட்டை எத்தனை இருக்குது? ஒன்று பொரிக்காத முட்டை மூணு இருக்குது. பதினாலு ப்ளஸ் மூணு ரைட்டு. நான் சண்டை போட்டுக்குது. அந்த உடஞ்ச முட்டையை எடுக்கணும். அதை எடுக்கும்போது கொத்துமா என்னன்னு பயமாக இருக்குது வேறு, அதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதை வேறு எடுத்து போடணும் வெளியில். கொத்திராதம்மா கொத்திராதம்மா கொத்திராதம்மா. இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வா. இந்த உடஞ்ச முட்டை ஓட எடுத்துருவோம், உனக்கு தான் தொந்தரவாக இருக்கும். இரு இரு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். உடஞ்சது தான் எடுக்க போகிறேன். ஒன்றும் செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். ரெண்டு ரெண்டு முட்டை இருக்கா? சரி சரி சரி, அது மட்டும் பொரிஞ்சிட்டுனா அப்புறம் வெளில கொண்டு போய் விட்டுறலாம். எத்தனை குஞ்சு இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு குஞ்சு இருக்குது. ரெண்டு முட்டை இருக்குது. ரைட்டு. தண்ணி கொண்டாந்து வைக்கிறேன் இரு. தண்ணி கொண்டாந்து வச்ச ஒரு டப்பாவில் அதை சாய்ச்சி விட்டு வச்சுருக்கு. தண்ணி கொண்டாந்து வைக்கணும் இந்த டப்பாவில். எடுத்துகிட்டு வரேன் இரு. நன்றி, வணக்கம்.